கலித்தொகை - நெய்தற் கலி நயனும் வாய்மையும் நன்னர் நடுவும் இவனின் தோன்றிய இவை என இரங்க புரை தவநாடி பொய் தபுத்து இனிது ஆண்ட அரைசனோடு உடன் மாய்ந்த நல் ஊழிச் செல்வம் போல் நிரை கதிர்க் கனலி பாடொடு பகல் சே கல்லாது முதிர்ந்தவன் கண் இல்லா நெஞ்சம் போல் புல் இருள் பரத்தூஉம் புலம்பு கொள் மருள் மாலை இம் மாலை ஐயர் அவிர் அழல் எடுப்ப அரோ என் ஐயர் நெஞ்சம் கனன்று தீ மடுக்கும். இம் மாலை இருங் கழி மா மலர் கூம்ப அரோ என் அரும் படர் நெஞ்சம் அழிவொடு கூம்பும். இம் மாலை கோவலர் தீம் குழல் இனைய அரோ என் பூ எழில் ஒண்கண் புலம்பு கொண்டு இனையும். என ஆங்கு படு சுடர் மாலையொடு பைதல் நோய் உழப் பாலை குடி புறங்காத்து ஓம்பும் செங்கோலான் வியன் தானே. விடுவழி விடுவழி சென்றாங்கு அவர் தொடுவழி தொடுவழி நீங்கின்றால் பசப்பு. ஒரு மன்னன் நீதி, வாய்மை, நடுவுநிலைமை ஆகியவற்றை வளர்த்து, குற்றங்களை ஆராய்ந்து, பொய்யை நீக்கி, இனிமையாக ஆட்சி செய்தான். அவனது ஆட்சி இவனால் உண்டாயின் என்று மக்கள் போற்றி இரங்கும்படியிருந்தது. அந்த மன்னன் இறந்ததும் அவனது நல்ல ஊழியின் செல்வமும் மறைந்தது போல, பல கதிர்களைக் கொண்ட சூரியன் தன் ஒளியை இழந்து பகல் மறைந்ததும் மாலை பொழுது வந்து. கல்லாத ஒருவன் முதுமையடைந்தால் அவனுக்கு கண் இல்லாத நெஞ்சம் இருப்பது போல, இந்த மயக்கம் தரும் மாலை பொழுது தனிமையைப் பரப்பும் மங்கலான இருளைச் சூழ்ந்தது. இந்த மாலையில் அந்தணர்கள் பிரகாசமான தீயை வளர்க்கும்போது என்னுடைய உதவியற்ற நெஞ்சம் தீப்பற்றிக் கொந்தளிக்கிறது. இந்த மாலையில் பெரிய உப்பங்கழியில் உள்ள பெரிய மலர்கள் குவியும் போது என்னுடைய தாங்க முடியாத துன்பம் கொண்ட நெஞ்சமும் துயரத்தால் சுருங்கிப் போகிறது. இந்த மாலையில் கோவலர்கள் இனிமையான புல்லாங்குழலை வருத்தத்தோடு வாசிக்கும்போது என்னுடைய பூ போன்ற அழகிய மைதீட்டிய கண்கள் தனிமையால் வருந்தி துயருகின்றன. இவ்வாறு மறையும் சூரியனின் மாலையோடு துன்ப நோயால் வருந்திய தலைவியை குடிமக்களை பாதுகாக்கும் நல்ல மன்னனின் பெரிய படை செல்லும் இடமெல்லாம் பகைவர்களை அழிப்பது போல, தலைவன் வந்து தொட்ட இடமெல்லாம் அவளது பசலை நோய் நீங்கியது. சுருக்கம்: நல்ல மன்னனின் ஆட்சி மறைந்ததும் உலகம் இருள்வது போல, தலைவன் இல்லாததால் மாலை பொழுது தலைவிக்குத் தனிமையையும் பெரும் துயரத்தையும் தந்தது. இருள் சூழ்ந்த மாலை அவளை மிகவும் வாட்டியது. ஆனால் இறுதியாக தலைவனின் வருகையும் அவனது தொடுதலும் தலைவியின் பிரிவுத் துயரத்தையும் உடல் மெலிவையும் நீக்கி அவளுக்கு மகிழ்ச்சியைக் கொடுத்தது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.